அன்பான தேவ ஜனங்களுக்கு மீட்பரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் நல்வாழ்த்துகள். இந்த செய்தியின் தலைப்பு, என்னை விசுவாசிக்கிறவன் என்னை விட பெரிய காரியங்களை செய்வான். இது இயேசு கிறிஸ்து சொன்னது. இயேசு கிறிஸ்து மேசியாவாக வெளிப்பட்டு பூமியில் செய்ய போகிற கிரியைகள் அவரே வெளிப்படுத்தினார். நான் என்னென்ன மாதிரி கிரியைகளை செய்வதற்கு வந்திருக்கிறேன் என்று, அதாவது பிதாவினால் கட்டளையிடப்பட்டு வந்திருக்கிறேன் என்பதை அவரே வெளிப்படுத்தி, இவைகளை நான் ஒருவேளை நான் இப்படி உயிரோடு இருக்கும்போது செய்கிற காரியங்களை என்னை விசுவாசிக்கிறவன், எனக்கு ஊழியம் செய்கிறவன், நான் பரமேறி போன பிறகு அதை அதையும் செய்வான், அதை விடவும் பெரிய கிரியைகளை செய்வான் என்று அவர் சொன்னதாக வேதவசனம் சொல்கிறது. உண்மையான விசுவாசிகள், உண்மையாக அவருக்கு ஊழியம் செய்கிறவர்கள், அவர் மீது அன்பாய் இருக்கிறவர்கள் அவர் செய்த எல்லா காரியங்களையும் செய்ய முடியும். அதை விட கூடுதலான கிரியைகளையும் செய்ய முடியும். உலகத்தின் பிரச்சனைகளினால் ஈடுபட்டு உலக பிரச்சனைகளினால் தானாகவே சில காரியங்களை செய்து நான் பார்க்கிறேன். அநேகமான ஊழியர்கள் ஊழியத்தில் இயேசு கிறிஸ்துவை பற்றி பேசுவதற்கு பதிலாக எப்படி நமக்கு அந்த ஊழியத்தை கொண்டு போகக்கூடிய அளவிற்கு உள்ள பணம் கிடைக்கும், எப்படி அதனுடைய பொருளை ஈட்டலாம் என்ற நோக்கத்தோடு அப்படி செய்வார்களே ஆனால் அவர்களுக்கு இந்த செய்தி பொருந்தாது. மத்தேயு பதினொன்று மூன்றிலிருந்து ஆறு வரை வாசிப்பீர்களே ஆனால்,
வருகிறவர் நீர்தானா அல்லது வேறொருவர் வர காத்திருக்க வேண்டுமா என்று அவரிடத்தில் கேட்கும்படி அனுப்பினான். இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, நீங்கள் கேட்கிறதையும் காண்கிறதையும் யோவானிடத்தில் போய் அறிவியுங்கள். குருடர் பார்வை அடைகிறார்கள், சப்பானிகள் நடக்கிறார்கள், குஷ்டரோகிகள் சுத்தமாகிறார்கள், செவிடர் கேட்கிறார்கள், மரித்தோர் எழுந்திருக்கிறார்கள், தரித்திரருக்கு சுவிசேஷம் பிரசங்கிக்கப்படுகிறது. என்னிடத்தில் இடறல் அடையாதிருக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான் என்றார்.
இயேசு சொல்கிறார், குருடரை பார்க்க செய்வதற்கும் சப்பானிகளை நடக்க செய்வதற்கும் குஷ்டரோகிகளை சுத்தமாக்குவதற்கும் செவிடர்களை கேட்க செய்வதற்கும் மரித்தோர்களை எழுந்திருக்க செய்யவும் தரித்திரருக்கு சுவிசேஷம் பிரசங்கிக்கவும் நான் அனுப்பப்பட்டேன். இதற்காக நான் வந்திருக்கிறேன். இவைகள் தான் இந்த காரியங்கள் இயேசு கிறிஸ்து அவருடைய ஊழியத்தில் செய்தவை. ஆனால் அவர் சொல்லியிருக்கும்படி செய்தால் அவருடைய அவர் பரமேறி சென்ற பிறகு, சிலுவைக்கு மரணத்திற்கு பிறகு ஒவ்வொரு ஊழியக்காரனும் ஒவ்வொரு விசுவாசியும் அதை செய்ய வேண்டும். அதை செய்ய வேண்டும் செய்வதுதான் அவர்களுக்கு ஒரு அறிகுறி. ஆம், நாம் இயேசு கிறிஸ்துவினால் உண்மையான அன்பு வைத்திருக்கிறோம், அவருடைய அந்த வழியிலே நடக்கிறோம் என்பது. இயேசு கிறிஸ்து பரமேறி போன பிறகு அவரை விசுவாசிப்பவர்கள் அவர் உயிரோடு இருந்த காலத்தில் செய்கிற கிரியைகளை பார்க்கிலும் பெரிய கிரியைகளை செய்ய போவதாக சொன்னார். உண்மையிலே அது நடக்கிறதா என்பதை நாம் பார்க்கலாம். அதற்கு முன்னால் யோவான் பதினாலு பனிரெண்டிலிருந்து பதினைந்து வரை வாசிப்பீர்களேயானால்
மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நான் என் பிதாவினிடத்திற்கு போகிறபடியினால் என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்கிற கிரியைகளை தானும் செய்வான். இவைகளை பார்க்கிலும் பெரிய கிரியைகளையும் செய்வான். நீங்கள் என் நாமத்தினாலே எதை கேட்பீர்களோ குமாரனில் பிதா மகிமைப்படும்படியாக அதை செய்வேன். என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன். நீங்கள் என்னிடத்தில் அன்பாயிருந்தால் என் கற்பனைகளை கைக்கொள்ளுங்கள்.
சொல்லுகிறார், எப்படி நான் செய்ய காரியங்களை மட்டுமல்ல, அதோட நீங்க கூடுதலான காரியங்களை செய்வீர்கள் என்பதை சொல்லிவிட்டு அது எப்பொழுது சாத்தியமாகும் என்று சொல்லுகிறார். என் நாமத்தில் எதை கேட்டாலும் பிதா மகிமையோடு அதை செய்வேன். என் நாமத்தில் நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன். நீங்கள் என்னிடத்தில் அன்பாயிருந்தால் என் கற்பனைகளை கை கொள்ளுங்கள். இப்போ இயேசு கிறிஸ்துவின் விசுவாசமாயிருக்க வேண்டும், அவர் மீது அன்பாயிருக்க வேண்டும். அப்படி இருந்தால் அவர் செய்த கிரியைகளை எல்லாம் நீங்கள் செய்யலாம். அவர் செய்த கிரியைகளை இருந்தால் குருடர்களை பார்வையடைய செய்யலாம், சப்பானிகளை நடக்க செய்யலாம், குஷ்டரோகிகளை குணப்படுத்தலாம், செவிடர்களை கேட்க செய்யலாம், மரித்தோரை உயிரோடு எழுப்பலாம். இது இப்படியெல்லாம் நடக்குமா? இதெல்லாம் அவர் சொல்லிவிட்டு சென்றிருக்கிறாரே என்றால் அவருடைய அந்த சித்தத்தின்படி செய்யாமல் ஊழியம் செய்கிறவர்களா அது நடக்காது. அவர்கள் சொல்வார்கள், இயேசு கிறிஸ்து என்னோடு ராத்திரி பேசினார், பகலிலே பேசினார். ஒன்றும் அவர் பேச மாட்டார், பேச தேவையில்லை. அவர் சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார். ஏன் நான் சொன்னபடி நடவுங்கள், என்னின் மேல் விசுவாசமாயிருங்கள், அன்பாயிருங்கள், இந்த காரியங்களை எல்லாம் உங்களால் கூடும் என்று. இதற்கு மேலே இனி அவர் வந்து என்ன சொல்ல வேண்டும்? தேவையில்லை. மேலும் இயேசு கிறிஸ்து எடுத்துக்கொள்ளப்பட்ட எப்படிப்பட்ட ஊழியம் செய்ய வேண்டும் என்று விசுவாசிகளுக்கு கொடுக்கப்பட்டுள்ள அதிகாரங்களையும் சீடர்களுக்கு சொன்னார். சீடர்கள் சொல்லிட்டு போயிருக்கிறார், இப்ப நான் எடுக்கப்பட போகிறேன், நான் போறேன், நான் பிதாவிடம் போவதினால் உங்களுக்குள்ள அதிகாரங்கள் என்னென்ன, நீங்கள் என்னென்ன செய்ய முடியும், அவைகளையெல்லாம் நீங்கள் செய்ய வேண்டும் என்று அவர்கள் கட்டளையிட்டு சென்றார். மார்க் பதினாறு பதினைந்திலிருந்து பத்தொன்பது வரை வாசிப்பீர்களே ஆனால்,
பின்பு அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள். விசுவாசமுள்ளவனாகி ஞானஸ்நானம் பெற்றவன் ரட்சிக்கப்படுவான், விசுவாசியாதவனோ ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுவான்.
விசுவாசிக்கிறவர்களால் நடக்கும் அடையாளங்கள் ஆவன. என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவார்கள், நவமான பாஷைகளை பேசுவார்கள், சர்ப்பங்களை எடுப்பார்கள், சாவுக்கு ஏதுவான யாதொன்றை குடித்தாலும் அது அவர்களை சேதப்படுத்தாது. வியாதியஸ்தர் மேல் கைகளை வைப்பார்கள், அப்பொழுது அவர்கள் சொஸ்தமாவார்கள் என்றார். இவ்விதமாய் கர்த்தர் அவர்களுடனே பேசின பின்பு பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு தேவனுடைய வலது பாரிசத்தில் உட்கார்ந்தார்.
முதலில் சொன்னார், சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள், ஞானஸ்நானம் எடுத்துக்கொள்ளுங்கள். ஞானஸ்நானம் எடுப்பது தேவ ஞானஸ்நானம் தேவனால் கட்டளையிடப்பட்ட ஒன்று, அதை உதாசீனப்படுத்தக்கூடாது. அது அதன் பிறகு அவரை விசுவாசிக்க வேண்டும். ஒன்று ஒன்று. அதன் பிறகு அவர் சொல்கிறார், விசுவா ஆவிகளை துரத்தி விடுவீர்கள், எந்த விதமான உங்க உயிருக்கு நஷ்டம் வரக்கூடிய காரியங்களை நீங்கள் செய்தாலும் கூட அது உங்களை ஒன்றும் செய்யாது என்று அந்த விவரமாக சொல்லியிருக்கிறார். இதெல்லாம் உண்மையா? இப்படிப்பட்ட காரியங்கள் இப்பொழுது நடக்கிறதா? இப்படிப்பட்ட காரியங்கள் இப்பொழுது நடக்கிறதா என்று நாம் கேட்பதற்கு முன்னால் இப்படி அவர் சொல்லிவிட்டு போனது மாதிரி ஊழியர்கள் நடக்கிறார்களா என்பதை பார்க்க வேண்டும். இதை நான் இது ஏன் நான் செய்தியாக எடுத்து சொல்லுகிறேன் என்றால், ஒவ்வொரு விசுவாசிக்கும் ஊழியக்காரருக்கும் தெரிந்திருக்க வேண்டும், அவர்கள் செய்யக்கூடிய ஊழியத்தில் அவர்களுக்கு என்னென்ன அதிகாரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர் செய்த எல்லாவற்றையும் இவர்கள் செய்யலாம், கூடுதலான காரியங்களை கூட செய்யலாம். இதையெல்லாம் அவர்களுக்கு உணர்த்தும்படியாக இந்த செய்தியின் மூலமாக நாம் நாம் முயற்சி செய்கிறோம். இயேசு கிறிஸ்து சொன்னது போல அவரை விசுவாசிப்பவர்களும் ஊழியக்காரர்களும் செய்தார்களா அல்லது செய்கிறார்களா? அது இப்போ முன்பு செய்தது போல, முன்பு செய்ததெல்லாம் வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அதிலிருந்து தான் நீங்க எடுத்து உங்களுக்கு சொல்ல முடியும். இன்றும் அதே மாதிரி நடந்தால் நடக்கக்கூடிய காரியங்கள் இருக்கலாம், அவைகள் நமக்கு தெரியாது, அவைகள் நடக்காது என்று நாம் சொல்லிவிடவும் முடியாது. முதலாவது, இயேசு கிறிஸ்து மரித்தவர்களை உயிரோடு எழுப்பினார். மூன்று தருவாய்களை சொல்லலாம். இயேசு கிறிஸ்து ஜெப ஆலய தலைவனுடைய மகள் மரித்திருக்கும் இருக்கையில் தலித்தகுமி என்று அந்த சிறு சிறுமியை உயிரோடு எழுப்பினார். இது மார்க் ஐந்தாம் அதிகாரம் எட்டிலிருந்து முப்பத்தி எட்டுல இருந்து நாற்பத்தி ஐந்து வரை கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீங்களே வாசித்து பார்த்துக் கொள்ளுங்கள். ஒரு தருணம். இரண்டாவது தருணம், வியாதிப்பட்டு மரித்து போன லாசருவை அவனுடைய சகோதரியை மார்த்தாள் அவருடைய விண்ணப்பத்தின் பேரில் அவர் மரித்திருந்த அந்த கல்லறையின் உள்ளாக இருந்து அவனை உயிரோடு எழுப்பினார். யோவான் பதினொன்று முப்பத்தி எட்டுல இருந்து நாற்பத்தி ஐந்து, இதையும் நீங்களே வாசித்துக் கொள்ளுங்கள். இதில் நன்றாக பாருங்கள், அவர் அவனை உயிரோடு எழுப்பதற்கு கல்லறைக்குள் போகவில்லை, அவர் அவனை போய் தொடவும் இல்லை, அவர் கல்லறைக்கு வெளியே நின்றார். லாசருவே வா என்று சொன்ன அந்த ஒரு வார்த்தை செய்த அந்த கிரியை என்ன என்பதை நீங்கள் கவனிக்க வேண்டும். அடுத்ததாக நாயின் ஊருக்கு போன அவர் ஊர் போகும்போது அங்கு மரித்த ஒரு வாலிபனை பாடையில் சுமந்து கொண்டு போகிறார்கள். அந்த மரித்தவ அந்த வாலிபனுடைய தாய் ஒரு விதவை, அவள் கண்ணீர் வெட்டியின் தனக்கு எந்த விதமான சகாயமும் இல்லை என்று அழுது கொண்டிருப்பதை பார்த்து மனதுருகி பாடையை தொட்டு அந்த வாலிபனை உயிரோடு எழுப்பினார் என்பதை லூக்கா ஏழு பதினொன்றிலிருந்து பதினைந்து வரை நீங்கள் வாசித்து பாருங்கள். இனி இந்த மாதிரி இயேசு செய்து போன காரியங்களை பூமியில் யாராவது செய்தார்களா? அவருடைய ஊழியர்கள் செய்தார்களா? செய்தார்கள். பேதுரு மரித்து போன தொற்காள் என்னும் பேருள்ள ஒரு சீஷியை உயிரோடு எழுப்பினான். இயேசு கிறிஸ்து என்ன சொல்லி, நான் செய்ததை நீங்கள் செய்ய முடியும். அதை பேதுரு செய்து காண்பித்திருக்கிறான். அப்போஸ்தலர் ஒன்பது முப்பத்தி ஆறுல இருந்து நாற்பத்தி ரெண்டு வரை வாசிப்பீர்களே ஆனால்,
யோப்பா பட்டணத்தில் கிரேக்கு பாஷையிலே தொற்காள் என்று அர்த்தம் கொள்ளும் தபித்தாள் என்னும் பேருடைய ஒரு சீஷி இருந்தாள். அவள் நற்கிரியைகளையும் தருமங்களையும் மிகுதியாய் செய்து கொண்டு வந்தாள். அந்நாட்களில் அவள் வியாதிப்பட்டு மரணமடைந்தாள். அவளை குளிப்பாட்டி மேல் வீட்டிலே கிடத்தி வைத்தார்கள். யோப்பா பட்டணம் லித்தா ஊருக்கு சமீபமான படியினாலே பேதுரு அவ்விடத்தில் இருக்கிறான் என்று சீஷர்கள் கேள்விப்பட்டு தாமதமில்லாமல் தங்களிடத்தில் வர வேண்டும் என்று சொல்லும்படி இரண்டு மனுஷரை அவனிடத்திற்கு அனுப்பினார்கள். பேதுரு எழுந்து அவர்களுடனே கூட போனான். அவன் போய் சேர்ந்த பொழுது அவர்கள் அவனை மேல் வீட்டுக்கு அழைத்துக் கொண்டு போனார்கள். அப்பொழுது விதவைகள் எல்லாரும் அழுது தொற்காள் தங்களுடனே கூட இருக்கையில் செய்திருந்த அங்கிகளையும் வஸ்திரங்களையும் காண்பித்து அவனை சூழ்ந்து நின்றார்கள். பேதுரு எல்லாரையும் வெளியே போக செய்து முழங்காற்படியிட்டு ஜெபம் பண்ணி பிரேதத்தின் புறம்பாய் திரும்பி, தபித்தாளே எழுந்திரு என்றான். அப்பொழுது அவள் தன் கண்களை திறந்து பேதுருவை பார்த்து உட்கார்ந்தாள். அவன் அவளுக்கு கை கொடுத்து அவளை எழுந்திருக்க பண்ணி பரிசுத்தவான்களையும் விதவைகளையும் அழைத்து அவளை உயிருள்ளவளாக அவர்களுக்கு முன் நிறுத்தினான். இது யோப்பா பட்டணம் எங்கும் தெரிய வந்தது. அப்பொழுது அநேகர் கர்த்தரிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களானார்கள்.
இந்த காரியம் பேதுருவை போல நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாயும் அவனை போல் நீங்கள் அன்புள்ளவர்களாயும் அவனை போல் அவருக்கு தாழ்மை உள்ளவர்களாக இருப்பீர்களே ஆனால் ஏன் பேதுரு செய்ய வேண்டும்? உண்மையான அந்த உள்ளம் உள்ளவர்களானால் நீங்களுமே செய்யலாம் என்பது இதன் மூலம் வெளிப்படுகிறது. அதோடு பவுல் அடிகளார் மரித்து போன ஐத்தகு ஐத்தகு என்ற ஒரு வாலிபனை அவன் இவன் பிரசங்கித்துக் கொண்டிருக்கும் பொழுது நைட்டாய் போய் கேட்டுக்கிட்டே இருந்தவன் ஜன்னல்ல இருந்து கீழே விழுந்துருவான், மூணாவது மாடியிலிருந்து. அப்படி கீழே விழுந்து மரித்து போனவனை பவுல் அடிகளார் உயிரோடு எழுப்பினார் என்பதையும் நாம் வாசிக்கிறோம். அப்போஸ்தலர் இருபது ஏழிலிருந்து பனிரெண்டு. இந்த செய்தி பூரா அப்போஸ்தலர் நடவடிக்கைகளிலிருந்து எடுக்கப்பட்டது, வசனங்கள் அதிலிருந்து தான் இருக்கும். அப்போஸ்தலர் இருபது ஏழிலிருந்து பதினெண்டு பன்னிரண்டு வரை வாசிப்பீர்களே ஆனால்,
வாரத்தின் முதல் நாளிலே அப்பம் பிட்கும்படி சீஷர்கள் கூடி வந்திருக்கையில் பவுல் மறுநாளிலே புறப்பட வேண்டும் என்றிருந்து அவர்களுடனே சம்பாஷித்து நடுராத்திரி மட்டும் பிரசங்கித்தான். அவர்கள் கூடியிருந்த மேல் வீட்டிலே அநேக விளக்குகள் வைத்திருந்தது. அப்பொழுது ஐதீகு எனும் பேர் கொண்ட ஒரு வாலிபன் ஜன்னலில் உட்கார்ந்திருந்து பவுல் நெடுநேரம் பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கையில் மிகுந்த தூக்கமடைந்து நித்திரை மயக்கத்தினால் சாய்ந்து மூன்றாம் மெத்தையிலிருந்து கீழே விழுந்து மரித்தவனாய் எடுக்கப்பட்டான். உடனே பவுல் இறங்கி போய் அவன் மேல் விழுந்து அவனை அணைத்து கொண்டு, கலங்காதிருங்கள், இவன் உயிர் இவனுக்குள் இருக்கிறது என்றான். பின்பு ஏறி போய் அப்பம் பிட்டு புசித்து விடியற்காலம் அளவும் வெகு நேரம் பேசிக் கொண்டிருந்து பின்பு புறப்பட்டான். அந்த வாலிபனை அவர்கள் உயிர் உள்ளவனாக கூட்டிக் கொண்டு வந்து மிகுந்த ஆறுதல் அடைந்தார்கள்.
இனி இயேசு கிறிஸ்து ஜெப ஆலயத்தில் சூம்பின கை உள்ள மனுஷனை ஒருவனை சொஸ்தமாக்கினார் என்பதை மத்தேயு பனிரெண்டு ஒன்பது இருந்து பதிமூன்று வரை கொடுத்து கொடுக்கப்பட்டிருக்கு. அதை நீங்கள் வாசித்து பாருங்க. இங்கு என்ன நடந்தது? அதில் பெரிய தகராறெல்லாம் உண்டு. அந்த ஆலய தலைவன் வந்து, ஏன் நீங்க ஞாயிற்றுக்கிழமைகள் வந்து குணமாக்குகிறீர்கள், மற்ற நாள்கள் குணமாக்க கூடாது, சண்டை பிடித்த விவகாரம் எல்லாம் அதில் இருக்கும். அவர் சூம்பின கை உள்ள ஒரு மனுஷனை அவனுடைய கையை குணமாக்கினார் என்று. அதே மாதிரி இப்பொழுது அவருடைய அவர் பரமேறி சென்ற பிறகு நடந்ததா? நடந்தது. அப்போஸ்தலர் மூணு ஒன்றிலிருந்து பத்து வரை வாசிப்பீர்களேயானால் அங்கு பேதுருவும் யோவானும் செய்த அதே மாதிரியான ஒரு காரியம் அங்கு வெளிப்படுத்தப்பட்டிருக்கும். அப்போஸ்தலர் மூணு ஒன்றிலிருந்து பத்து வரை.
ஜெப வேளையாகிய ஒன்பதாம் மணி நேரத்திலே பேதுருவும் யோவானும் தேவாலயத்துக்கு போனார்கள். அப்பொழுது தன் தாயின் வயிற்றிலிருந்து சப்பானியாய் பிறந்த ஒரு மனுஷனை சுமந்து கொண்டு வந்தார்கள். தேவாலயத்திலே பிரவேசிக்கிறவர்களிடத்தில் பிச்சை கேட்கும்படி நாடோறும் அவனை அலங்கார வாசல் எண்ணப்பட்ட தேவாலய வாசல் அண்டையிலே வைப்பார்கள். தேவாலயத்திலே பிரவேசிக்க போகிற பேதுருவையும் யோவானையும் அவன் கண்டு பிச்சை கேட்டான். பேதுருவும் யோவானும் அவனை உற்று பார்த்து, எங்களை நோக்கி பார் என்றார்கள்.
அவன் அவர்களிடத்தில் ஏதாகிலும் கிடைக்கும் என்று எண்ணி அவர்களை நோக்கி பார்த்தான். அப்பொழுது பேதுரு, வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை, என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன். நசரேயன் ஆகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நீ எழுந்து நட என்று சொல்லி வலது கையினால் அவனை பிடித்து தூக்கி விட்டான். உடனே அவனுடைய கால்களும் கரடுகளும் பெலன் கொண்டது. அவன் குதித்தெழுந்து நின்று நடந்தான். நடந்து குதித்து தேவனை துதித்துக் கொண்டு அவர்களுடனே கூட தேவாலயத்திற்குள் பிரவேசித்தான். அவன் நடக்கிறதையும் தேவனை துதிக்கிறதையும் ஜனங்கள் எல்லாரும் கண்டு தேவாலயத்தின் அலங்கார வாசல் அண்டையிலே பிச்சை கேட்க உட்கார்ந்திருந்தவன் இவன்தான் என்று அறிந்து அவனுக்கு சம்பவித்ததை குறித்து மிகவும் ஆச்சரியப்பட்டு பிரமித்தார்கள்.
நாம் ஒவ்வொன்றும் நான் சொல்லும் பொழுது இயேசுவானவர் என்ன செய்தார், இப்பொழுது அதன் பிறகு அவர் மரித்த பிறகு அவருடைய ஊழியக்காரர்கள் என்ன செய்தார்கள் என்பதை கம்பேர் பண்ணி அவர் சொன்னது நடந்தது, அவர் சும்மா வீணில் சொல்லிட்டு போகல என்பதை உங்களுக்கு சொல்லுகிறேன். அது இன்றும் நடக்க வேண்டும். நடக்கிறதா நடக்கலாம், நமக்கு தெரியாது. குணமாவதற்கு மிகவும் கடினமான வியாதி உடைய, அதாவது இரத்தப்போக்குடைய ஒரு பெண்ணை இயேசு கிறிஸ்து தன் வஸ்திரத்தை அவள் தொட்ட போது அதிலிருந்து வல்லமை இறங்கி அவள் சுகமாக்கப்பட்டாள் என்பதை லூக்கா எட்டு நாற்பத்தி மூணிலிருந்து நாற்பத்தி எட்டு வரை நீங்கள் வாசித்து பார்க்கலாம். ஆனால் இப்படியாக அந்த இரத்த போக்கிலிருந்து குணமாக்கப்பட்டது போல பழைய ஏற்பாட்டு இப்போது உள்ள இப்போதுள்ள காலத்திலும் அது நடக்கிறதா என்றால் நடக்கிறது. பவுல் ரோமாபுரிக்கு கொண்டு போகப்பட்ட பொழுது மெலித்தா என்ற தீவின் தீவிலே போய் அவர்கள் அடைக்கலம் புகுந்தார்கள். கடைசி காலத்திலே, கடைசி அவனுடைய கடைசி கடைசி நாட்களிலே அவனை பிடித்து ரோமாபுரி ராயனுக்கு முன்னால் நடத்துவதற்காக கொண்டு போனார்கள். அப்பொழுது கப்பல் சேதமானதினால் இவர்கள் மெலித்தா என்ற ஒரு தீவில் போனார்கள். அந்த தீவிலே அந்த தீவினுடைய சொந்தக்காரன் அன்பா இருந்ததினால் அவனுடைய தகப்பன் ஜுரமாகவும் இரத்த பேதி இரத்த பேதி எடுப்பவனாகவும் கிடந்தவனை பவுல் குணமாக்கினான் என்று நாம் வாசிக்கிறோம். அப்போஸ்தலர் இருபத்தெட்டு ஒன்றிலிருந்து பத்து வரை வாசிப்பீர்களேயானால்,
நாங்கள் தப்பி கரை சேர்ந்த பின்பு அந்த தீவின் பேர் மெலித்தா என்று அறிந்தோம். அந்நியராகிய அந்த தீவார் எங்களுக்கு பாராட்டின அன்பு கொஞ்சம் அல்ல. அந்த வேளையிலே பிடித்திருந்த மழைக்காகவும் குளிருக்காகவும் அவர்கள் நெருப்பை மூட்டி எங்கள் அனைவரையும் சேர்த்து கொண்டார்கள். பவுல் சில விறகுகளை வாரி அந்த நெருப்பின் மேல் போடுகையில் ஒரு விரியன் பாம்பு அனல் உறைத்து புறப்பட்டு அவனுடைய கையை கவ்விக்கொண்டது.
விஷப்பூச்சி அவன் கையிலே தொங்குகிறதை அந்நியராகிய அந்த தீவார் கண்டபோது, இந்த மனுஷன் கொலைபாதகன், இதற்கு சந்தேகம் இல்லை, இவன் சமுத்திரத்துக்கு தப்பி வந்தும் பழியானது இவனை பிழைக்க ஒட்டவில்லை என்று தங்களுக்குள்ளே சொல்லிக் கொண்டார்கள். அவன் அந்த பூச்சியை தீயிலே உதறி போட்டு ஒரு தீங்கும் அடையாதிருந்தான். அவனுக்கு வீக்கம் கண்டு அல்லது அவன் சடுதியாய் விழுந்து சாவான் என்று அவர்கள் பார்த்து கொண்டிருந்தார்கள். நெடுநேரமாய் பார்த்து கொண்டிருந்தும் ஒரு சேதமும் அவனுக்கு வராததை கண்டபோது வேறு சிந்தையாகி இவன் தேவன் என்று சொல்லிக் கொண்டார்கள். தீவுக்கு முதலாளியாகிய புபிலியு என்னும் பேர் கொண்டவனுடைய நிலங்கள் அந்த இடத்திற்கு சமீபமாயிருந்தது. அவன் எங்களை ஏற்றுக்கொண்டு மூன்று நாள் பட்சமாய் விசாரித்தான். புபிலியினுடைய தகப்பன் ஜுரத்தினாலும் இரத்த பீதியினாலும் வருத்தப்பட்டு கிடந்தான். பவுல் அவனிடத்திற்கு போய் ஜெபம் பண்ணி அவன் மேல் கைகளை வைத்து அவனை குணமாக்கினான். இது நடந்த பின்பு தீவிலே இருந்த மற்ற வியாதிக்காரரும் வந்து குணமாக்கப்பட்டார்கள். அவர்கள் எங்களுக்கு அநேக மரியாதை செய்து நாங்கள் கப்பல் ஏறி போகிற போது எங்களுக்கு தேவையானவைகளை ஏற்றினார்கள்.
இது போக இயேசு கிறிஸ்து இனி அநேக ஆவிகள், அசுத்த ஆவிகளை விரட்டினார். அநேக காரியம், அநேக இதில் நிறைய காரியங்கள் நிறைய இடங்களில் அவர் செய்திருக்கிறார். ஆனால் மார்க் ஐந்து ரெண்டு பதினொன்று ஒரு குறிப்பிட்ட சம்பவத்தை சொல்லுகிறது. அதை வாசித்து பார்ப்பீர்களே ஆனால் அதில் கல்லறையில், பிரேத கல்லறையிலே வாழ்ந்து கொண்டிருந்த பிசாசு பிடித்த ஒருவனை இயேசு கிறிஸ்து குணமாக்கினார் என்று அங்கு இருக்கும். அதே மாதிரி இங்கு அசுத்த ஆவிகள் பிடித்தவர்கள் குணமாக்கப்பட்டார்கள் என்றால் ஆமாம், குணமாக்கப்பட்டார்கள். பிலிப்பி பட்டணத்தில் குறி சொல்லும் ஆவியை உடைய ஒரு பெண்ணிற்கு பெண்ணில் இருந்த அந்த குறி சொல்லும் ஆவியை பவுலடி கடிந்து கொண்ட நிமித்தம் அது அவளிலிருந்து புறப்பட்டு சென்றது என்று நாம் வாசிக்கிறோம். அப்போஸ்தலர் பதினாறு பதினாறுல இருந்து பதினெட்டு வரை வாசிப்பீர்களேயானால்,
நாங்கள் ஜெபம் பண்ணுகிற இடத்துக்கு போகையில் குறி சொல்ல ஏவுகிற ஆவியை கொண்டிருந்து குறி சொல்லுகிறதினால் தன் எஜமான்களுக்கு மிகுந்த ஆதாயத்தை உண்டாக்கின ஒரு பெண் எங்களுக்கு எதிர்பட்டாள். அவள் பவுலையும் எங்களையும் பின்தொடர்ந்து வந்து, இந்த மனுஷர் உன்னதமான தேவனுடைய ஊழியக்காரர், ரட்சிப்பின் வழியை நமக்கு அறிவிக்கிறவர்கள் என்று சத்தமிட்டாள். இப்படி அநேக நாள் செய்து கொண்டு வந்தாள். பவுல் சினங்கொண்டு திரும்பி பார்த்து, நீ இவளை விட்டு புறப்படும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உனக்கு கட்டளையிடுகிறேன் என்று அந்த ஆவியுடனே சொன்னான். அந்நேரமே அது புறப்பட்டு போயிற்று.
இனி எரிகோவின் வழியருகே உட்கார்ந்து, அதாவது குருடனை கண் கொடுப்பது. எரிகோவுக்கு இயேசு வரும் பொழுது அந்த வழியருகே உட்கார்ந்திருந்த பர்திமேயு என்ற குருடனை குருடன் இயேசு வருகிறான் என்று கேள்விப்பட்டு சத்தம் போடுவான். தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும், தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று. இயேசு அங்கு நின்று அவனை கூப்பிடுவார். இயேசு அவனை கூப்பிட்ட உடனே அவன் தன் மேல் இருந்த வஸ்திரத்தை தூக்கி எறிவான். அவன் மேல் இருந்த வஸ்திரம் அவன் ஒரு குருடன் என்பதை எல்லோருக்கும் காண்பிக்கக்கூடியதாக இருந்தது. பழைய ஏற்பாட்டு கால வேட்டு காலத்தில் இது இருந்ததை நீங்கள் வாசித்திருக்கிறீர்கள். இதே போல் ஒரு லெப்ரசி குஷ்டரோகியா இருந்தால் சிவத்த கலர் கோட் அணிய வேண்டும். அதே மாதிரியான அடையாளத்துக்குரிய அந்த இதை தூக்கி வீசி எறிவான். அவர் அவனோடு பேசவும் இல்லை, அவனை தொடவும் இல்லை, அவனுக்கு கண் பார்வை கொடுக்கவும் இல்லை. அவனுடைய விசுவாசம் எப்படி இருந்தது? இயேசு என்னை அழைத்து விட்டால் தான் நிச்சயமாக நான் சுகமாகி விடுவேன் என்ற ஒரு விசுவாசம். அந்த மார்க் பத்து நாற்பத்தாறுல இருந்து ஐம்பத்தி ரெண்டு வரை நீங்கள் வாசிக்கும் பொழுது உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி கண்கள் இந்த காலத்தில், அதை இயேசு பரமேறி சென்ற பிறகு குரு கண்ண குருடனாக இருந்தவர்களுடைய கண்கள் திறக்கப்பட்ட திறக்கப்பட்டது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு காரியம்தான். தமஸ்கிற்கு போற வழியிலே இயேசுவினால் சந்திக்கப்பட்ட சவுல் அவன் பவுலாக மாறுவதற்கு முன்னால் அனனியா என்ற ஒரு சீடனால் அவனுடைய பார்வை அவனுக்கு கொடுக்கப்பட்டது. இயேசு கிறிஸ்து அவனை சந்தித்த பொழுது அதிகமாக பிரகாசித்ததினால் கண்குருடாய் போனான். அவனை கைத்தாங்கலில் கொண்டு போனார்கள். ஆனால் அவனை அந்த குரு அந்த குருடனாக இருந்தவனை பார்வை அடைய செய்யும்படி வழிக்கு அனனியா என்ற ஒரு சீடனை இயேசு அனுப்பினார். அப்போஸ்தலர் ஒன்பது பதினைந்திலிருந்து பதினெட்டு வரை வாசிப்பீர்களே ஆனால்,
அதற்கு கர்த்தர், நீ போ, அவன் புறஜாதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் இஸ்ரவேல் புத்திரருக்கும் என்னுடைய நாமத்தை அறிவிக்கிறதற்காக நான் தெரிந்து கொண்ட பாத்திரமாயிருக்கிறான். அவன் என்னுடைய நாமத்தின் நிமித்தம் எவ்வளவாய் பாடுபட வேண்டும் என்பதை நான் அவனுக்கு காண்பிப்பேன் என்றார். அப்பொழுது அனனியா போய் வீட்டுக்குள் பிரவேசித்து அவன் மேல் கையை வைத்து, சகோதரனாகிய சவுலே, நீ வந்த வழியிலே உனக்கு தரிசனமான இயேசுவாகிய கர்த்தர் நீ பார்வையடையும்படிக்கும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்படும்படிக்கும் என்னை அனுப்பினார் என்றான். உடனே அவன் கண்களிலிருந்து மீன் செதில்கள் போன்றவைகள் விழுந்தது. அவன் பார்வையடைந்து எழுந்திருந்து ஞானஸ்நானம் பெற்றான்.
முடிவுரையாக முடிவாக இயேசு கிறிஸ்து சிலுவையில் மரித்து அடக்கப்படும் அடக்கம்பட்டு பரமேறி போன பிறகு அவருடையவர்கள், அதாவது அவருடைய விசுவாசிகள், அவருடைய போதகத்தில் தங்களை ஏற்படுத்தி ஈடுபடுத்திக் கொண்டவர்கள் சுவிசேஷத்தை பிரகாசி பிரசங்கிப்பார்கள். அவர் அதற்கென்று தனி ட்ரைனிங் என்ன ஒன்று எடுக்க வேண்டிய தேவையில்லை. அவர்களுக்கு உள்ளாக இருக்க ஆவியானவரே அவர்களுக்கு அதை உணர்த்துவார். பிலிப்பு செய்த அதிசயங்கள் என்னவென்றால், அதை நான் இதுவரை நாம் வாசிக்கவில்லை. நீங்கள் அப்போஸ்தலர் எட்டு ஐந்திலிருந்து ஏழு வரை வாசிப்பீர்களே ஆனால் என்னென்ன காரியங்களை இயேசு செய்ய வேண்டும் என்று பிதாவிடம் கட்டளை விட்டு வந்தாரோ அத்தனையும் பிலிப்பு அவனுடைய ஊழியத்தில் செய்தான் என்று அங்கு போடப்பட்டிருக்கும். ஆகவே இயேசு கிறிஸ்து செய்த எல்லா காரியங்களும் இப்பொழுதும் செய்யப்படும். செய்யப்படுவது மட்டுமல்லாமல் அவர் செய்ததை விட கூடுதலாகவும் செய்ய முடியும். அதற்கு ஒன்றே ஒன்றுதான் தேவை. நீங்கள் விசுவாசமாக இருக்க வேண்டும், அவரிடம் அன்பாக இருக்க வேண்டும், அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து அவருக்கு எப்பொழுதுமே அவர் சொன்னவைகளின்படி நடக்க வேண்டும். இதை நீங்கள் செய்வீர்களேயானால் நிச்சயமாக உங்களுடைய ஊழியம் அவர் செய்த ஊழியத்திற்கு சமமாக இராமல் கூடுதலாகவும் கூட இருக்கலாம். அதுதான் அவருடைய சித்தம். அன்பான பிதாவே, மீட்பர் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவே, அன்றாடம் வழி நடத்தும் ஆவியானவரே, நீங்க வேதத்தில் ஒவ்வொரு ஊழியக்காரனும் என்ன செய்ய வேண்டும், ஒவ்வொருவரும் இயேசுவை போல் வாழ்வதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி இருப்பதை எல்லாம் இயேசு செய்த ஊழியத்தையும் இவர்களுக்கு செய்ய போகிற ஊழியங்களையும் கம்பேர் பண்ணி அவர்களுக்கு சொன்னேன். அவர்களுக்கு புரி புரியுமாறு மனதில் அதை ஏற்றுக்கொள்ளுமாறு செய்வதற்கான இருதயத்தை அவர்களுக்கு கொடும். அப்படி நீ செய்ய போவதற்காக கோடான கோடு நன்றி. ஆமேன்.